வணக்கம். இந்த வீடியோவில் 5 முக்கியமான ஸ்பைசஸை வந்து பார்க்க போகிறோம். இந்த 5 ஸ்பைசஸும் உலகத்தில், அதாவது வேர்ல்டு மார்க்கெட்டில் அதிக விலைக்கு விற்பனையாகக்கூடிய ஸ்பைசஸ். இந்த 5 ஸ்பைசஸும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகுது. அதே நேரத்தில் அதிக லாபத்துக்கு நாம் இந்த ஸ்பைசஸை விற்பனை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்பைசஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஐந்தையும் பட்டியலிடுந்தேன். இதை நமக்கு போட்டி நாடுகள் என்னென்ன நாடுகள்லாம் export பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு சேர்த்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். கடந்த 15ஆம் தேதி நான் இ-காமர்ஸ் ஏற்றுமதி பற்றின ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணேன். அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த கிளாஸில் சேரணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்காக நாளையிலிருந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ், அதே கிளாஸ் தான். ஸோ விடுபட்டு போனவங்களுக்கு, அந்த கிளாஸில் ஜாயின் பண்ண முடியாதவங்களுக்காக நாளையிலிருந்து அந்த 6 நாள் வகுப்பு நடக்க இருக்குது. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு அமேசான் மூலியமாக எப்படி ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறது, அல்லது இந்தியாவிலே அமேசானில் ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது, பொருள் தேர்வுலேருந்து நமக்கு பணம் எப்படி வரும் அப்படின்றது வரைக்கும் முழுமையான தகவல்கள் வந்து இந்த 6 நாள் கோர்ஸில் இருக்கும். தினம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த கிளாஸ் நடக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் 40 மினிட்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து லைவில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ ஆக்சஸ் பண்ணிக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 699 6 நாள் கோர்ஸுக்கு. ஸோ மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு வந்து இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஸ்பைசஸாக நம்ம எதை பார்க்கலான்னா சினமன் பார்க்கலாம். சினமன் வந்து வேர்ல்டு மார்க்கெட்டில் சுமார் $13லேருந்து $14 ஒரு கிலோவுக்கு விற்பனையாகக்கூடிய பொருள். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகுது. நமக்கு போட்டி நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீலங்கா மற்றும் இந்தோனேஷியா. அதுக்கடுத்து clove உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகுது. இது பார்த்தீங்க அப்படின்னா $15லேருந்து $22 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு விற்பனை ஆகுது வேர்ல்டு மார்க்கெட்டில். இது இந்தியா தவிர்த்து இந்தோனேசியா, அதுக்கடுத்து மடகஸ்கர், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த நாடுகள் கூட ஏற்றுமதி பண்ணுறாங்க. மூணாவது cardamom. cardamom சொல்லவே வேண்டாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா $60 மேலே ஒரு கிலோவுக்கு விற்பனை ஆகக்கூடிய ஒரு பொருள். தரமான cardamom, குறிப்பாக இந்தியன் cardamom. இந்தியா தவிர்த்து கௌதமாலா வந்து export பண்ணுறாங்க. ஆனால் கௌதமாலா காடமத்தோட தரம் வந்து நம்ம அளவுக்கு கண்டிப்பாக இருக்குது. அங்கே சும்மா மானாவாரியாக விளையக்கூடிய ஒரு பயிர் தான் அது. ஆனால் அங்கே வந்து நம்மளோட விலை குறைவாக கொடுப்பாங்க. ஆனால் தரம் அப்படின்றது நம்ம பக்கத்தில் கூட வர முடியாது. அதுக்கடுத்து Vanilla. Vanilla பார்த்தீங்கன்னா $100லேருந்து $400 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வேர்ல்டு மார்க்கெட்டில் விற்பனை ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு காம்படிட்டர் வந்து மெக்சிகோ, அதுக்கடுத்து மடகஸ்கர், அதுக்கடுத்து சென்ட்ரல் அமெரிக்க நாடுகள்லாம் வந்து இந்த வெண்ணிலாவை வந்து export பண்ணுறாங்க வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு. அதுக்கு அடுத்து டாப்பில் இருக்கக்கூடியது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குங்குமப்பூ, சஃப்ரான். சஃப்ரான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ $3500லேருந்து $10,000 வரைக்கும் விற்பனை ஆகுது வேர்ல்டு மார்க்கெட்டில். இந்தியா தவிர்த்து கிரீஸ் பண்ணுறாங்க, சவுத் ஈஸ்ட் ஆசியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து இந்த சஃப்ரானை உலக மார்க்கெட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரே ப்ளஸ் பாயிண்ட், இந்த 5 பொருட்களும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகுது. இந்தியா தவிர்த்து வேறு எந்த நாடுமே வந்து இந்த 5 பொருட்களையுமே வந்து விளைவிக்கிறதும் கிடையாது, ஏற்றுமதி பண்ணுறதும் கிடையாது. ஒரு சில பொருட்களை மட்டும்தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா மட்டும்தான் உலகிலேயே அதிகமான விலைக்கு விற்பனையாகக்கூடிய இந்த 5 ஸ்பைசஸையும் பயிரிடுது மற்றும் ஏற்றுமதி பண்ணுது. இது இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.